அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களுக்காக பல்வேறு விதமான படிப்புகளை பற்றி தொடர்ந்து ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஒரு பாடத்தை பற்றி, ஒரு படிப்பை பற்றி, மிக முக்கியமான ஒரு படிப்பு கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி படிப்பு, அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். MSc, அதாவது கடல்சார் அறிவியல், கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு சின்ன ஒரு முன்னுதாரணம் ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு நிறுவனம் தான் இந்த கடல்சார் ஆராய்ச்சி கடல்சார் நிறுவனம், கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாமங்கலம் அந்த ஊரில் வந்து இது இருக்குது. இப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா, இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு நிறுவனமான இந்த கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் என்னென்ன படிப்புகள் இருக்குன்னா, ஒரே படிப்பு தான் மெயினாக MSc ocean science, அதாவது கடல் சார்ந்த ஒரு படிப்பு, MSc ocean science, MSc ocean biotechnology, MSc microbiology, இந்த மூன்று படிப்புகள் தான் கொடுக்குறாங்க. இந்த மூன்று படிப்புகளை ரெண்டு விதமாக கொடுக்குறாங்க. ஒன்று வந்து இன்டகிரேட்டட் எம்எஸ்சியாக கொடுக்குறாங்க, இன்னொன்று வந்து எனி டிகிரி முடித்தவங்க வந்து ஜாயின் பண்ணுற எம்எஸ்சியாக கொடுக்குறாங்க. இந்த படிப்புகளுக்கு உலக அளவில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது, வேலை வாய்ப்புகள் இருக்குது. இந்த படிப்பில் நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறது, இந்த படிப்பின் மூலமாக படித்தா நமக்கு என்ன வேலை கிடைக்கும், இந்த படிப்பில் என்னென்னலாம் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்றத பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். இந்த MSc ocean science அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து இந்த கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து 14 முனைவர் டாக்டரேட் பட்டம் பெற்ற, அதாவது PhD doctorate பட்டம் பெற்ற 14 அறிவியல் அறிஞர்கள் இங்கே கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சிக்காக இருக்காங்க. அவங்க தான் வந்து நமக்கு ஒவ்வொரு பாடங்களையும் எடுக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து கடந்த 5 வருஷத்தில் மட்டும் 110க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. நிறைய ரிசர்ச் டீம் வந்து இது பண்ணி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து ஆராய்ச்சி கட்டுரைகளை பண்ணி அதை வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய காப்புரிமைகளை பெற்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஏறக்குறைய 1990களில் தான் இந்த கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கப்பட்டது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 140க்கும் மேற்பட்ட PhD இங்கே படித்தவங்க நிறைய பேர் வந்து PhD முனைவர் பட்டம் பெற்று வெளியில் வந்திருக்காங்க. இப்போ அந்த படிப்பை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். MSc கடல் அறிவியல், கடல்சார் அறிவியல்.
அதிலே Msc கடல்சார் தொழில்நுட்பம், Msc microbiology, ஒக்காதா பார்ப்பா, Msc microbiology. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டடாக கொடுக்குறாங்க. இன்டகிரேட்டட் Msc 5 ஆண்டுகள் படிப்பு. இன்டகிரேட்டட் எம்எஸ்சின்றது 5 ஆண்டுகள் படிப்பு. இதில் முதல் 3 ஆண்டுகள் வந்து விலங்கியல் சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் 2 ஆண்டுகள் வந்து கடல் ஆராய்ச்சி பற்றி சொல்லிக் கொடுப்பாங்க. இது இல்லாமல் டைரெக்டாக நீங்கள் Msc பண்ணுறீங்க அப்படின்னா, பிஎஸ்சி முடிச்சுட்டு வந்து Msc பண்ணுறீங்கன்னா 2 ஆண்டுகள் வந்து 2 ஆண்டுகள் வந்து நமக்கு கடல் ஆராய்ச்சி அந்த படிப்பு இருக்குது. இதுதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Msc கடல்சார் அறிவியல், ocean science, MSc ocean biotechnology, MSc microbiology, இந்த படிப்புகளை வந்து நம்ம இந்த கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு நிறுவனம் நடத்துகிறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகை எம்எஸ்சியில் வந்து இன்டகிரேட்டட் எம்எஸ்சியாக கொடுக்குறாங்க. 5 ஆண்டுகள் +2 முடித்தவங்க டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் MSc ocean science or ocean biotechnology அல்லது ஓஷன் மைக்ரோபயாலஜி, இது வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி முடித்தவங்க ஜாயின் பண்ணுற மாதிரி. இப்போ 2 வகையான வந்து படிப்புகளை கொடுத்துட்ருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது Msc இன்டகிரேட்டட் சயின்ஸில் நம்ம ஜாயின் பண்ணணும்னா, இன்டகிரேட்டட் ஓஷன் சயின்ஸில் ஜாயின் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, +2ல் பயாலஜி அல்லது சயின்ஸ் குரூப், இந்த 2 குரூப் படிச்சிருக்கணும். Maximum minimum 60% and above marks வாங்கியிருக்கணும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அவங்க வந்து நேர்காணல் வைப்பாங்க. அந்த நேர்காணலில் கலந்துக்கிட்டு நாம் வெற்றி பெறணும். அந்த நேர்காணலில் முதல் 10 இடங்களில் வரக்கூடிய மாணவர்களுக்கு இவங்க ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதாவது மாதத்துக்கு 2000, மாதம் 2000 கொடுக்குறாங்க. இது வந்து 5 வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இந்த MSc ocean technology, ocean பயோடெக்னாலஜியில் வந்து 20% மீனவ சமுதாய மக்களுக்கு ஒதுக்குறாங்க. மீனவ சமுதாய மக்களுக்கு சீட்டு ஒதுக்குறாங்க. 20% சீட்டு வந்து அந்த மீனவ சமுதாய மக்களுக்கு ஒதுக்குறாங்க. அதே மாதிரி 7.5% இடஒதுக்கீடும் நமக்கு வந்து இந்த படிப்பில் உண்டு. அது இல்லாமல் அரசாங்கத்தினுடைய அத்தனை சலுகைகளும் இந்த படிப்புக்கு உண்டு. இப்போது இதுதான் நம்மளுக்கு அதில் சேர்றதுக்கான வழிமுறைகள். Msc integrated ஓஷன் டெக்னாலஜி, அப்படி இல்லை MSc integrated ocean science, MSc integrated microbiology அப்படின்ற படிப்புகளில் நீங்கள் இந்த கல்லூரிகளில் போய் சேரணும் அப்படின்னா +2ல் பயாலஜி முடிச்சிருக்கலாம், அப்படின்னா +2ல் பியூர் சயின்ஸ் குரூப் முடிச்சிருக்கலாம். 60% அண்ட் அபவ் மார்க்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வைக்கக்கூடிய நேர்காணலில் நீங்கள் வெற்றி பெறணும். அந்த நேர்காணலில் முதல் 10 இடங்களுக்குள்ளே வரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு, சிறந்த மாணவர்களுக்கு மாதம் 2000ன்னு சொல்லிட்டு 5 வருடமும் வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. இந்த MSc integrated ocean sciences, ocean technology and microbiology மாணவர்களுக்கு 20% இடஒதுக்கீடை வந்து மீனவ சமுதாய மக்களுக்கு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அரசாங்கத்தினுடைய 7.5% இடஒதுக்கீட்டும் இந்த எம்எஸ்சிக்கு பொருந்தும். அது இல்லாமல் அரசாங்கத்தினுடைய அனைத்து விதமான கட்டண சலுகைகளும் அனைத்து விதமான ஸ்காலர்ஷிப்பும் எல்லா வழிமுறைகளும் இந்த படிப்புக்கு பொருந்தும். இப்படி தான் மாணவர்கள் அதில் சேர்க்குறாங்க. சரி, இப்போது நான் வந்து இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டேன் சார், எனக்கு என்ன மாதிரியான படிப்புகள்லாம் அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க, என்னென்ன பாடங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கடல்சார் உயிரினங்களை பற்றி, கடல்சார் உயிரினங்கள் அதை பற்றி படிப்பீங்க. 2 நுண்ணுயிரிகளை பற்றி படிப்பீங்க. அதுக்கப்புறம் மீன் வளர்ப்பை பற்றி படிப்பீங்க. மீன் வளர்ப்பு மற்றும் பதப்படுத்துதல் தொழில்நுட்பம், பதப்படுத்துதல் அதை பற்றி படிப்பீங்க. 4 பாசிகளை பற்றி படிப்பீங்க. பாசிகளுடைய வகைகள், அதுதான் பசும்பாசி, நீல பசும்பாசி, கரும்பாசி, வெளி நிற பச்சை பாசி, அந்த மாதிரிலாம் பாசிகள் இருக்குது. அந்த பாசிகளை பற்றிலாம் படிப்பீங்க. இதை பற்றி எல்லாம் படிப்பீங்க. இதுதான் வந்து அங்கே உங்களுக்கு பாடமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பிஎஸ்சி முடிச்சதுக்கப்புறம் டைரெக்டாக வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எம்எஸ்சியில் ஜாயின் பண்ணலாம். பிஎஸ்சி பட்டப்படிப்புகளில் அறிவியல் துறை சார்ந்த ஏதாவது ஒரு படிப்பு படிச்சிருக்கணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி அல்லது பயாலஜி, இந்த மாதிரி ஏதாவது படிச்சுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 2 ஆண்டு MSc ocean science, அது அப்படின்னா 2 ஆண்டு MSc ocean biotechnology, அப்படின்னா MSc microbiology 2 ஆண்டுகள் கொடுப்பாங்க. இதை முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்லட்டு, நெட் அந்த மாதிரி தேர்வுகள் எழுதி பல்வேறு பல்கலைக்கழகங்களில் நீங்கள் வந்து பேராசிரியராக போகலாம். அப்படி இல்லைன்னா இங்கிருந்து இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் தென்கொரியா போன்ற நாடுகளில் இங்கே MSc முடித்த மாணவர்கள் அங்கே போயிட்டு ஆராய்ச்சி மேற்படிப்புகள் படிக்கிறாங்க. வேலைவாய்ப்புகளுக்காகவும் வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. ஆக ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் சார்ந்த பண்ணைகள் மற்றும் அந்த நுண்ணுயிரியல் சார்ந்த பயோடெக்னாலஜி துறையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நுண்ணுயிரிகளை பற்றியும் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய இடங்கள்ல, அது இல்லாமல் மீன் சம்மந்தப்பட்ட உணவுத்துறையில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அந்த மாதிரி இருக்குது. வேளாண் துறை சார்ந்த படிப்புகள் இருக்குது. எல்லா விதமான படிப்புகள்லையும் எல்லா விதமான நிறுவனங்கள்லையும் நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ஆராய்ச்சி படிப்புகளை படித்து நீங்கள் மிகப்பெரிய நிறுவனங்களில் பேராசிரியராக முனைவர் பட்டம் வாங்கினீங்கன்னா இன்னும் அதிக சயின்டிஸ்டாகவும் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது இந்த படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தைரியமாக சூஸ் பண்ணி படிக்கலாம். அதாவது இந்த படிப்பை பற்றி நான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் கடைசியாக கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். என்னென்னா மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அதனுடைய ஒரு நிறுவனம் தான் வந்து கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாரு இதாயிடு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ராஜந்தாங்கல் அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ராஜந்தாங்கல் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அது நடத்தக்கூடிய கடல்சார் அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம். இந்த இடத்துல வந்து என்ன யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 14 PhD doctors தான் வந்து ப்ரொஃபஸராக ஆசிரியர்களாக இருக்காங்க. இது வரைக்கும் இந்த நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 32 ஆண்டுகளில் 140க்கும் மேற்பட்ட PhD மாணவர்களை உருவாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த நிறுவனம் வந்து இது வரைக்கும் 110க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. உலக அளவில் ஆராய்ச்சி முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட அற்புதமான ஒரு கல்லூரி. ஒரு பல்கலைக்கழகத்தின் கீழே நேரடியாக பல்கலைக்கழகத்தினுடைய கண்காணிப்பில் வரக்கூடிய கல்லூரி. இங்கே வந்து ரெண்டே படிப்பு தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு படிப்பு தான், ஒரே ஒரு படிப்பு தான், MSc ocean science, MSc ocean biotechnology, microbiology, இந்த படிப்புகள் தான் இந்த படிப்பு சொல்லிக் கொடுக்குறாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு படிப்பு, தாராளமாக நீங்கள் எடுத்து படிக்கலாம். நல்ல எதிர்காலம் உண்டு. குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தயவுசெய்து இதெல்லாம் நீங்கள் ரொம்ப பத்திரமா சேமித்து வச்சுக்கோங்க. இந்த தகவலை சக மாணவர்களுக்கு பகிருங்க. உங்களோடு படிக்கக்கூடிய மாணவர்கள், போன வருஷம் முடிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், இப்படி எல்லாரு கூடயும் இந்த தகவலை ஷேர் பண்ணிக்கோங்க. படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலில் தொடர்ந்து பல்வேறு விதமான படிப்புகளை பற்றியும் அது எங்கெங்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்கன்றதை பற்றியும் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம், பாருங்கள். உங்களுக்கு பயன்படலைனாலும் அடுத்த மாணவர்களுக்கு, இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்முடைய இந்த பதிவு காணொலிகள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.